இங்கே ஏறி நிற்கிறா பாரு நம்ம சின்ன குதிரை. சின்ன குதிரை எத்தனை மாதம்னு கேட்டுருந்தாப்புல ஒரு நண்பர். எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக 8 மாதம் ஆயிடுச்சு. எங்கே நின்றுருக்கா அவர்? ஹூய், கீழே இறங்குடி, எங்கே வரீங்க? திரும்ப ஓகே இப்படியா. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். நேற்று மழை பெய்யுன்னு பார்த்தா வெறும் புல்டாப்பாக போச்சு. நம்ம மேட்டுக்காடு பக்கம் மேய்ச்ச மாதிரி அந்த பக்கம் சரியான மழைங்க அடிச்சு ஊற்றிக்கிட்டு அங்கிட்டு ஆடு மேய்ச்ச வர நினச்சி வராங்க. என்னென்னு கேட்டால் மழை பெஞ்சு அடிச்சு ஊற்றிக்கிட்டு ஆனால் ஊருக்குள்ளே ஒரு மழை இல்லை, கம்மாயில் ஒன்றுமே மழை இல்லை. பாப்பா வேட்டரி போல வர மாதிரி கடை தம்பி தண்ணியில் தம்பி மேகத்தில்ன்ற மாதிரி ஒன்றுமே மழை இல்லாமல் போச்சுங்க. நான் கூட அங்கிட்டு வரணுச்சேன், ஒரு சாரில் கூட வராமல் போச்சு. சரி வாங்க நம்ம கட கட கடன்னு ஆரம்பிப்போமா. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இப்படித்தாங்க நானும் ஒரு நாள் கம்மாயில் ஆடு மேய்ச்சிக்கிட்டே இருந்தேன். நானும் 2-3 பேரும் மேய்ச்சிக்கிட்டே இருந்தோம். கம்மாயில் மூட்டை மேலே மழை பெஞ்சு அடித்து ஊற்றிக்கிருக்குங்க. ஒரு சித்திரை மாதத்தில் நனைஞ்சிட்டு வர ஊருக்குள்ளே வர ஒரு இல்லை, ஊருக்குள்ளே வெயில் அடிக்கிட்டு ஒன்றுமே தெரியல. என்னடா தம்பி நனைஞ்சு வர கிணத்துல குடிச்சு வரேன்னு கேட்குறாங்க. ஏன் மழை வச்சு அடிச்சு ஊற்றிக்கிட்ட கம்மாவுக்குள்ளா அவ்வளோ மழை வச்சுங்க, கம்மாவுக்குள்ளே மட்டும் மழை பெஞ்சுங்க. ஆனால் இங்கிட்டு ஒரு சில நேரத்தில் ஊருக்குள்ளே பெய்யாது, ஒரு ஊருக்குள்ளே பெய்யும், ஒரு நேரத்தில் கம்மா பெய்யாது. ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, கண்மாயினா என்னன்னு கேட்டிருந்தாரு. கம்மாயினா ஒரு ஒரு வில்லேஜ் இருக்குன்னு தெரியும், சிட்டிக்குள்ளே சில பேத்துக்கு தெரியும், தெரியாது உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கிராமத்துக்கு மழை நீர்லாம் பெஞ்சிச்சுன்னா ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். அந்த ஊருக்கு மேற்க தான் அந்த மாதிரி பள்ளம் வச்சுருப்பாங்க, இல்லாட்டிக்கு ஊர் கிழக்க வச்சுருப்பாங்க, வடக்கத்தக்க சில பேர் வச்சுருப்பாங்க. மேற்க வைக்கிறது எனக்கு தெரிஞ்சு பெற்று. நம்ம கம்மாய் அப்படி தான் மேற்க இருக்கும். மழை தண்ணிலாம் வந்து சேர்ந்து நிற்கும். அந்த தண்ணியை கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் 6 மாதம் விவசாயம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான். யூஸ் பண்ணுற நிலம் வந்து வயக்காடுன்னுவாங்க. தண்ணி தேங்க வைக்கிறது கம்மாய் தான். நம்ம அது வந்து ஊருக்கு மேற்க இருக்குது இந்த கம்மாய். இந்த பிரிட்டிஷ் காலத்தில் அப்போ காலத்தில் அது சுதந்திரம் கிடைக்க முன்னாடி இந்த உசிலம்பட்டிக்கு கிழக்கிருந்து ஒரு 4-5 கம்மா இருக்குது. அந்த மலை இருக்குல்ல, அந்த மலையிலேருந்து கொஞ்சம் 4-5 கம்மா இருக்குது. ஒரு மழை பெஞ்சு சரியான மழை பெஞ்சு அடித்து ஊற்றி அப்படியே ஒவ்வொரு கம்மாய் உடஞ்சி உடஞ்சி வந்து கிட்டத்தட்ட 7 ஒரு கம்மா உடஞ்சி கடைசியில் வந்து தண்ணி நம்ம கம்மாயில் வந்து சேர்ந்து நின்றுக்குச்சு. 7 ஒரு கம்மாய் தண்ணி வந்து பிடிச்சி நின்றுக்கனால பிரிட்டிஷ்காரன் வந்து பார்க்குறான். அப்போ அந்த கம்மாயை அவன் தான், அந்த ஆள் தான் முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக படுத்தி இந்த கம்மாய்க்கு விவசாயம் யாரும் பண்ணக்கூடாது, இது தேங்க வைக்கிற தண்ணி என்றைக்கு இருந்தாலும் மழை பெஞ்சாலும் உங்களுக்கு விவசாயம் பண்ணாலும் அழிஞ்சு போகும். அதனால் இதெல்லாம் புறம்போக்கு மாதிரி விட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக கரையாக அவர் தான் பிரிட்டிஷ்காரங்க தான். பென்னிக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, அவரோட திட்டத்தின்படி கரையெல்லாம் போட்டு கொடுத்து ஒரு அடிக்கடி சொல்லுவேன் ஒரு கல் கடங்கு மாதிரி இருக்கணும். அந்த கல்லெல்லாம் அவங்க தான் கட்டி கொடுத்து 2 கல்லுங்க, அதாவது ரொம்ப தண்ணி பெருகுச்சுன்னா நீங்கள் அந்த கல்லை எடுத்து விட்ருங்க, தண்ணி வெளியே போயிடும், உங்களுக்கு இதாக இருக்கும். ஏன்னா காரணம் என்னடா, பிரிட்டிஷ் காலகட்டத்தில் 2 ரயில் போட்டிருந்தாங்க ரோடு. அப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக போட மாட்டாங்களே. அந்த 7 ஒரு கம்மா தண்ணி உடஞ்சி வச்சுல, உடஞ்சி வந்தோடனே தண்ணி நின்றுக்குச்சுங்கிட்டு தண்ணி நின்றுக்குச்சு. நல்லா ஒரு வாரம் இல்லை, ஒரு 2-3 நாள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மழை பெஞ்சல இந்த கம்மா உடஞ்சி வச்சு, எங்கள் கம்மா உடஞ்சி போய் அப்படியே நேராக போய் திருமங்கலம் கேள்விப்பட்டிருக்கீங்க, திருமங்கலம் அடிச்சந்த யாராவது கேள்விப்பட்டீங்களா? மதுரை அந்த சந்தை திருமங்கலம் ரயில்வே ஸ்டேஷனில் அந்த தண்டவாளத்தில் அப்போ ரொம்ப ஸ்ட்ராங் இல்லை, இந்த தண்ணி போயிருச்சு, அந்த தண்டவாளத்தை நகர்த்திருச்சான். ஒரு வாரம் தண்ணி நின்றுச்சான். அதுக்கப்புறம் தான் பிரிட்டிஷ்காரன் வந்து என்ன அந்த ஆராய்ஞ்சி வந்து பார்த்து கடைசியில் பார்த்தா அந்த கம்மா தண்ணி தான் உடஞ்சி வந்திருக்கனால அவங்க தான் அந்த திட்டத்தை பெண்ணி திட்டத்துப்படி எல்லாமே எல்லா ஊர் கம்மாய்க்கும் இந்த மாதிரி கரை வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக ஏற்றி ஒவ்வொரு மாடை தண்ணி, அதாவது தண்ணியை தேங்க வச்சு 3 மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்றதுக்கு தான் கம்மாய் மாதிரி ரெடி பண்ணாங்க. இதில் பெரிய விஷயம் என்னென்னா, நான் இருக்க கம்மா வந்து 3 மாதம் கிடையாது, 6 மாதம் கிடையாது, ஒரு வருஷம் வரைக்கும் தண்ணி தேங்க வச்சு, ஏன்னா இப்போ ஏற்கனவே 2 வருஷம் தண்ணி இதுக்குள்ளே தண்ணி இருக்குது, தேங்க வச்சு விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். விவசாயம் மட்டும் என்ன பண்ணலாம்டா, வயக்காடு நெல், சிவப்பு சோளம், மக்காச்சோளம் இதான் போடலாம், பருத்தி போடலாம், வேறு எதுவும் போட முடியாது. ஏன்னா அதிகமாக பன்னி வந்து உழப்பிரும். இன்னொரு விஷயம், தண்ணி தேங்கிட்டே இருக்குன்னா அங்கிட்டு ஊற்று அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் சரியாக விவசாயம் பண்ணி நெல்லுக்கு தான் லாய்க்குங்க. எனக்கு தெரிஞ்சு மழை பெஞ்சால் வயக்காட்டில் நெல் நல்லா யூஸ் பண்ணலாம். அதனால தான் அந்த கம்மாய்க்கே பிரிட்டிஷ்காரன் என்னமோ ஒரு இங்கிலீஷில் ஒரு பேர் கொடுத்தாங்க, எனக்கே சரியாக தெரிலங்க. நானும் விசாரித்தேன், எனக்கு தெரிஞ்சு அந்த பேர் தெரிஞ்ச நான் சொல்கிறேன். இந்த கம்மாயை அந்த பிரிட்டிஷ்காரன் தான்ப்பா ஏதோ சமப்படுத்தி ஏதோ கொடுத்துட்டு போனாங்க. அதை முதல்ல விவசாயம் பண்ணாங்க, அதெல்லாம் யாரும் விவசாயம் பண்ணக்கூடாது. என்னதான் விவசாயம் பண்ணாலும் மழை தண்ணி பெஞ்சுன்னா அழிஞ்சவும் விவசாயம் பண்ணக்கூடாது, புறம்போக்குன்னு சொல்லி இது வந்து பொதுவு, இந்த ஊருக்காரங்க யூஸ் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி நல்லா பழத்தை எல்லாம் சீர்படுத்தி அந்த ஆள் தான் பண்ணி வச்சுட்டு போனாப்புல. அப்படி இருந்த கம்மா இன்றைக்கி மேய்ச்சல் நிலம் இல்லாமல் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கிட்டே வருதுங்க. இப்போ எப்போ சுதந்திரம் கிடச்சோ அப்போ இருந்து பிரிட்டிஷ்காரன் வெளியே போட்டதில் இந்த ஏரியாவுக்கு சுற்றி ஏரியாக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நிலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எழுதி கொடுத்து போனாங்க. அப்போ நிலங்க சுருங்கிட்டே இருந்துச்சுங்க. அதுக்கு முன்னாடி அதுக்கு சுதந்திர காலத்துக்கு முன்னாடி 47, 57, 67 டயத்தில் கூட நான் இருக்க ஊரில் கிட்டத்தட்ட கிடமாடு எல்லாமே மேய்ச்சாங்க. எப்படி சொல்ல, 60க்கு 70 இந்த பக்கம்தான். அப்போல்லாம் ஒரு எப்படி சொல்ல, 2 குடும்பம் கிடமாடு வச்சுருந்தாங்க எங்கள் ஊரில். ஒரு 80, 100 100 மாடு மேய்ச்சிருப்பாங்க, கிடமாடு மேய்ப்பாங்க. அப்போ ஒரு 200 மாடுன்னு வச்சுங்க. அது கண்டு மேய்க்கிற தனியாக ஒரு குரூப் இருப்பாங்க, அந்த கிடமாடு கண்டெல்லாம். அது போக செம்பிளி ஆடு வந்து ஒரு 500 செம்பிளி தாயாடு, அதாவது மயிலம்பாடி தான் மகங்க எல்லாம் மேய்ப்பாங்க. 2 குரூப்பாக 250 250 பிரிச்சுக்கிறாங்க. அது குட்டி மேய்க்கிறதுக்கு தனியாக ஒரு குரூப்பு அவங்க மேய்ச்சிக்கிறாங்க. அது போக வெள்ளாடெல்லாம் அப்போல்லாம் கிடையாதுங்க. அது ஓப்பனாக சொல்கிறேன், வெள்ளாடெல்லாம் சும்மா வீட்டுக்கு 1 2 தான் இருக்குமா, மற்ற வெள்ளாடே இருக்காதான். செம்பிளி ஆடு அதிகமாக இருக்குமா. அது போக அந்த காலத்தில் டிராக்டர் கிடையாதுல்ல, அப்போ ஏர் கலப்புக்கு மாடுன்னுவாங்க. அந்த ஏர் மாடுக்கு அது தனியாக ஒரு வீட்டுக்கு வீட்டுக்கு 2 2 மாடு இருக்கும். அதை தனியாக மேய்க்கிறதுக்கு அது ஒரு ஆள் இருப்பாங்க. அது போக வெளியூர்லேருந்து ஏதாவது செம்பிளி ஆடு வந்தால் வந்தால் மேய்ச்சிட்டு போகிறான்டா விட்ற வாயிலா ஜீவன்னு சொல்லி பக்கத்தூர் செம்பிளி ஆடெல்லாம் மேய்ப்பாங்க. ஏன் இப்போ கூட மேய்க்கிறாங்க, ஏன் அந்த வெறும் மாடெலாம் வருது பக்கத்தில் 2-3 கிலோமீட்டர் நடந்து வந்து மேய்க்கிறாங்க, யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. மேய்ச்சா மேய்ச்சி போகிற வாயிலா ஜீவன் மேய்ச்சிப்பாங்க. அம்புட்டு மேய்ச்சதான் இப்போ சுருங்கி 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 வெறும் 80 செம்பிளி ஆடு, கிடமாடு வந்து ரொம்ப ஒரு 50 60க்குள்ளே சுருங்கிருச்சு. வெள்ளாடு வந்து அங்கங்கே குரூப்பாக ஒரு இருக்குது, ஒரு 300 400 கிட்டே இருக்குது. மற்ற போக வேறு எதுவுமே சுருங்கிருச்சுங்க. ஏன்னா மேய்ச்ச நிலம் இல்லை, எங்கே போனாலும் வைய ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் குறைச்சிட்டாங்க.
இப்போ வெள்ளாடு மட்டும் தான் இருக்காங்க. வெள்ளாடு அவ்வளோ ஏறி வர மாட்டாங்க. நானும் இன்னும் 2-3 தான் கம்மாக்குள்ளே இருக்கோம். ஏன்னா அங்கிட்டும் விவசாயம் புறம்போக்குள்ளேயும் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. காட்டு பக்கம்லாம் கால் வைக்க முடியாது. வாய்க்காட்டு இந்த பக்கம்லாம் அதை விட கால் வைக்க முடியாது. உள்ளே ஒரு 4 ஏக்கருக்கு ஒரு பால் மாடு நிற்கும், சிந்து மாடு நிற்கும். அதனால் அந்த 4 ஏக்கர் அந்த ஒரு மாடு தான் மேய்க்கும். நம்ம ஊரில் இந்த எந்த வெள்ளாடு உள்ளே போகாதுங்க. சில பேர் போவாங்க. நம்ம உள்ளே போனதே கிடையாது. ஒரு நாள் கூட நம்ம வயக்காடுக்கு பக்கத்து வயக்காடு கூட போயிட்டு நம்ம ஊர் வயக்காடு போகவே முடியாதுங்க. இந்த புளிய மரம் இருக்குல்ல, இந்த புளிய மரத்துலேருந்து அப்படியே நேராக அங்கே ஒரு தென்னை மரம் இருக்கா தெரியுதா, அது வரைக்கும். இதுலேருந்து அந்த கரைக்கிலேருந்து அப்படியே நம்ம ஏரியா வயக்காடு. அந்த ஏரியா ஃபுல்லாக கம்மா எவ்வளோ அகலம் இருக்கோ அதே அகலம் வயக்காடு அளவு இருக்குது. நானும் ஒரு நாள் கூட இறங்குன்னு பார்க்குறேன். அது மாதிரி நடக்கவே நடக்காது. அது வாய்ப்பு இல்லை ராஜான மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா உள்ளே இறங்க முடியாது. கிட்டத்தட்ட ஒரு மாடு மட்டும் நம்ம ஏரியாவில் அதிகமாக பால் மாடு அதிகமாக போச்சு. சென்டருக்கு ஊற்றுறவங்க சனி ஒரு வீட்டுக்கு தனியாக ஊற்றுறது, பண்ணைக்கு தனியாக ஊற்றுறாங்க, அப்படி தனித்தனியாக ஊற்றுற பால் மாடு அதிகமானால மேய்ச்சல் ஆடு மாடுக்கு மேய்ச்சல் அந்த பக்கம் கிட்ட கூட போக முடியாது. யார் கிட்ட போனாலும் சண்டைக்கு வந்துடுவாங்க, கம்பெடுத்துக்கு வந்துடுவாங்க. அதனால் அந்த ஏரியா பக்கம் போக முடியாது. எத்தனை நேரம் சண்டை ஓடுது. ஆடு மாடு வச்சுருக்கோம், நம்ம தான் ஒதுக்கிடணும். அந்த ஏரியா போக முடியாது. நமக்கு ஒரே ஒரு நிலம், அதுவும் கம்மா, அதுவும் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் சொல்லி முடிஞ்சவும் நம்ம தான் அடுத்து என்ன பண்ணுறது இல்லை. பேசாமல் ஃப்ளைட்டெல்லாம் பிடிச்சி எல்லாத்துக்கும் பாஸ்போர்ட் எடுத்து வச்சுட்டு பசங்க எல்லாத்தையும் ஃப்ளைட்டில் ஏற்றி வெளிநாடு போயிட வேண்டியதாங்க. எங்கிட்ட மேய்ச்சல் எல்லாம் கூகுளில் அடிச்சு கிட்ட கிட்டுன்னு அடிச்சுட்டு மேய்ச்சல் மேய்க்க என்ன இடம் உள்ள ஏரியா பாஸ்போர்ட் அனுமதி உண்டா அப்படின்னு சொல்லி ஃப்ளைட்டு பிடிச்சி பசங்களை போகிறேன். பாருங்க நான் போகிறேன் அப்படித்தான் சரியாக போகுது. எத்தனை நேரம் கூட சண்டை போட, ஊருக்குள்ளேயும் போய் சண்டை போட முடியல. இன்றைக்கெல்லாம் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த நண்டு மக சின்னவ நல்லா தான் வந்தான். இந்த மாரி அவரவ வந்தால் டபக்குன்னு பள்ளிக்கூடத்துக்கு பூந்துட்டா. அவாடுக்கு என்ன குட்டியாக காணான்னு பார்க்குறேன், எல்லா குட்டியும் போயிருக்கு, கத்தி வரா. அவள் அதுக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி நம்ம பலூன் மக அவள் வரும்போது சந்துக்குள்ளே ஓடி போயிட்டா. அப்புறம் போய் பிடிச்சி வந்து ஊருக்குள்ளேருந்து வெளியே வர பெரும்பாடுங்க, ரொம்ப சிரமமாக இருக்குது. போங்க வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு ஓடு, வீட்டுக்கு ஓடு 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 ஓடு. அவர் வீட்டுக்கு கிளம்பிட்டாரு. கரெக்டாக மணி 11 மணி ஆகுது. கரெக்டாக வீட்டுக்கு போக 12:30 1 மணி போயிரு. அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே போயிடுவார். காலையில் கரெக்டாக கண் மாதிரி 8:30 வந்துடுவார். 8:30 வந்துட்டு 12:30 1 மணிக்கு போயிடுவார். திருப்பி மதியம் 3 மணிக்கு கண் மாதிரி வந்துடுவா. அவளை கரெக்டாக 6 மணி நேரம் இருக்கேன். அங்கிட்ட அங்கிட்டு சுற்றி போய் கரெக்டாக வந்துடுவா. பாருங்க பாருங்க, எம்புட்டு ஓடுது, எம்புட்டு ஓடுது மானம் பாரு பாரு, எம்புட்டு ஓடுது. ஆத்தாடி ஆத்தா எம்புட்டு ஓடுது பார்த்துட்டீங்களா? இங்கே ஒரு இன்னும் இங்கிட்டு ஓடுது, எம்புட்டு ஓடுது. பாருங்க பாருங்க, எம்புட்டு இருக்கு பாருங்க. போயிடுச்சு, நல்லா ஓடி போச்சு மானு. என்ன இருக்காது, என்ன போங்க சும்மா இருக்கலாம் போ. தூ ஏன் வர மைக்கிலே மைக்கிலே மைக்கில் பயப்பட மாட்டேன். எங்கே இந்த நம்ம இருக்கான் அதுக்கு கோணை சண்டை அவர் தோ தூ ஐயோ கோணை நேற்று மாதிரி வர போகுதுடா. வண்டையை போகிற நாடையே போகிற நாடையே ஆள் நல்லா என் கூட சண்டை போடுறது கொத்தேன் கிடச்சிட்டேன். ஏ தள்ளாரா தள்ளாரா, வாங்க வாங்க மானு போயிடுச்சு. அதெல்லாம் அப்போ தான் ஓடி போயிடுச்சு. உங்களை பார்த்தானே ஓடி போச்சு. என்ன சார் உன்னை பார்த்து ஃப்ரெண்டு, நீ ஒரு ஃப்ரெண்ட் அப்படி என்னடா என்ன சார் நடைய பாரு, நல்லா கால் சரியாயிடுச்சுங்க. அப்படி கொஞ்சம் நடக்க நடக்க சரியாயிடுச்சு. அந்த எருக்கலாம் பால் வேலை கேட்குதுங்க. நல்லா அடிச்சு விட்டதுனால கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல, ஏதோ கேட்குது. மண்ணெண்ணைக்கு பதிலாக எருக்கலாம் பால் நல்லா தான் உதவி செய்து நல்லா நடந்துட்டேன். நடக்கும் நடைய பற்றியா நம்ம டைனோசர் நட லொடுக்கு லோடு வித்தியாசம். இவனாவது கம்பீரமாக அனுப்பேன். ரிக்கி பாண்டிக்கு குண்டே ஓடுவேன், துக்கு டுக்கு டுக்கு டுக்குண்டே. நம்ம பழம் நெட்டிங்கி டிங்கி டிங்கின்னு ஓடுவோம். இவ பொறுமையானப்பா இந்த அவ இவ்வளோ ஓட்டம் வாழை முறுக்கிட்டு என்ன ஓட்டம் ஓடுவான்னு. இந்த இவ்வளோ அந்த இப்போ தான் ஸ்கூலுக்குள்ள போனீங்க தான் ஸ்கூலுக்குள்ளே போனவ என்ன வர்றேன் பாட்டு ஸ்கூலுக்குள்ளே படிக்க போகிறேன், எக்ஸாம் எழுத போகிறேன். ஏடி ஒரு நண்பர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தாரு, நானும் உங்களை மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 15 ஆடு வச்சுருக்கேன் நண்பா, ஆடு மேய்க்கிறதுனால எல்லோரும் இழிவாக பேசுகிறாங்க, எனக்கு விற்கவும் மனசில்லை, நானும் பாசமாக வளர்த்துட்டேன்றாங்க. நண்பா மற்றவங்க பேசுகிறாங்கன்னு நினச்சி இது வரைக்கும் கஷ்டப்பட்டு 5 ஆடு வளர்த்துட்டீங்க, என்னை கேட்டால் விற்காதீங்க. உங்களால் பாசமாக வளர்த்துட்டீங்கன்னா பொட்டை குட்டியை மட்டும் வச்சுக்கிட்டு கெட்டா குட்டியை மட்டும் விற்று ஏதோ குடும்ப செலவு வச்சு ரன் பண்ணுங்க. மற்றவங்க பேசுகிறாங்கன்னு நினச்சி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு 5 ஆடுங்க, எனக்கு கேட்டால் 5 ஆடு தேர்த்துருக்கு, நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனால தான் சொல்கிறேன், சத்தியமாக யாரும் வித்துறாதீங்க. மற்றவங்க பேசுகிறாங்கன்னாலாம் ஒன்றும் பண்ண முடியாது நண்பா, வித்துறாதீங்க. எவ்வளோ நாளும் பேசுவாங்க. இதுவும் நல்ல தொழில் தான் நண்பா. ஆனால் அது சில பேர் பார்க்குறவங்க கண்ணோட்டை பொறுத்து. என்னை பொறுத்தளவுக்கு நான்லாம் எதையுமே பெருசாக எடுத்துக்கிறதில்ல. இந்த தொழிலையும் வருமானம் இருக்குது, அதனால் புரிஞ்சுக்கிட்டேன், ஏற்றுக்கிட்டேன். எதுவுமே எதிர்பார்க்க மாட்டேன், பொண்ணு கொடுக்க மாட்டேன் என்னென்னமோ நிறைய பேர் எனக்கும் நிறைய பேர் சொன்னாங்க. எல்லாமே உண்மையாக இருந்தாலும் நானா இந்த ஆடாக இப்போ விற்கிற மாதிரி இந்த எண்ணம் அப்படிலாம் நம்மளை கௌரவமெல்லாம் குறைஞ்சிடும். கௌரவத்தை பார்த்தா ஒன்றும் பண்ண முடியாது. இருக்க கௌரவத்தை ஓரத்தில் வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் நம்ம அந்த தொழிலை அடுத்த கட்டத்தை கொண்டு போகணும்னு நானாக முடிவு பண்ணிக்கிருக்கேன். வித்துறாங்க, அதெல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க, என்ன செய்ய பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட வேலையே பேசுறதுக்கு தான். ஊருக்கு ஒரு 4 பேர் இருப்பாங்க, மீசை வச்சுக்கிட்டு மந்தையில் உட்காந்துருப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. நீங்களே கண்டுக்கிறாங்க. என்ன தான் பச்சை புள்ள நல்லா கடிச்சாலும் வயிறு நம்ம மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தாலும் காஞ்ச புல்லை கடிக்கணும் தாங்க சொல்லுவாங்க. காஞ்ச புல்லை கடிச்சா கறி பிடிக்கணுவாங்க. அப்போ தான் ஆடு மாடுக்கு அது ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணுவாங்க. காஞ்ச புல்லுக்காகவே நமக்கான ஒரே இடம் இந்த இடம் தாங்க. கிட்ட ஒரு ரவுண்டு போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ சாயந்தரம் பச்சை புல்லை விட்டுக்கு வருவோம். வா வா இவ எப்படின்னா நல்லா இவங்க அம்மா தண்ணி குடிக்கும் போது பாலை திருட்டு பால் குடிக்கிறது, அவனை விட்டுட்டு விட்டுட்டு கிடா குட்டியை விட்டுட்டு விட்டுட்டு விளா அடிச்சு போடுறாங்க. அது போக எவனா தண்ணி குட்டா ஏதாவது தண்ணி குடிக்க ஆடு ஓடி போச்சுன்னா கரெக்டாக அந்த இடத்துல முட்டி போட்டு இவ கூட தெரியா பாலை பாலை குடிச்சு போடுறா. யார்கிட்ட குடிக்கிறா தெரியுமா? இவங்க அக்கா நம்ம அந்த தாத்தா இருக்கா ஒரு இவ கிட்ட அடிச்சுட்றாங்க. அது போக விட்டா வேற ஆட்டை அடிக்கிறா தெரியுமா? நம்ம கச்சா இருக்கார்ல, கச்சா எங்கிட்ட அது தண்ணி குடிப்போம் உள்ளே வந்து கச்சா நம்ம மூட்டி அடிச்சிடுவோம். எங்கிட்ட திருட்டு பால் அடிக்கிறான், நல்லா திருட்டு பால் அடிக்கிறான். நம்ம அந்த எட்டை வரந்த பெரிய ஆடு இருக்குல்ல, அந்த பக்கம் நிற்கிதுல அந்த ஆடு, அந்த ஆடு என்ன பண்ணு தெரியுமா? இப்படித்தாங்க ஒரு இடத்துல பால் குடிச்சிக்கிட்டே இருக்கேன், பால் பத்தலைன்னு வச்சுக்கோங்க. அம்மாட்ட என்ன பண்ணுறேன் தெரியுமா? இந்த ஊமச்சி கரெக்டாக இவங்க அம்மா தண்ணி அடிக்கும்போது ஓட ஓட போய் அப்போ ஒரு ஒருக்கு பாலை குடிச்சு குடிச்சு நல்லா குடிச்சு பழகிட்டாங்க. ஒரு வாரம் எல்லாம் அடித்தா அதில் உஷாரு விவரம் தான். அவ்வளோ நல்லா திருட்டு பால் நல்லா குடிச்சா நம்ம நெத்தி போட்டு கணக்கா இவ்வளோ நல்லா விவரம் எப்படி விவரம்ப்பா நல்லா அடிக்கிறாங்க பால் திருட்டு பால். நான் அந்த தொழிலை எடுத்ததுலேருந்து ஏகப்பட்டவர் எனக்கே நிறையா பேர் சொல்லியிருக்காங்க, தம்பி இந்த தொழிலாம் தொடாத தம்பி, வேணாம் தொட்டிங்கன்னா பார்த்துங்க, ஏன்னா நீட்டாக ஒரு பேண்ட் சட்டை போட்டு நல்லா ஒரு 10,000 ரூபா வேலைக்கு போயிருங்க, இந்த தொழிலாக வேணால் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அந்த ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இல்லை நான் தெரியாமத்தே நானும் கேட்குறேன், உண்மையிலே ஒரு 10,000 ரூபா வேலைக்குள்ளே சுருட்டலான்னு முடிவு பண்ணுறாங்க. அதனால் என் மைண்டு ஒத்துக்கலைங்க. 10,000 ரூபாய்க்குள்ளே நமக்கு வேணாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்மளை ஒரு வேலையிலே இருக்காங்க, ஒரு வேலைக்கு போயிரு வேலைக்கு போயிருன்றாங்க. ஒரு யாருமே ஒருத்தர் கூட தொழில் தொடங்கு அப்படின்னு ஒரு நல்ல தொழில் தான், ஒரு சுய தொழில் தான் அப்படி சொல்கிற சில பேர் இருக்காங்க. சில பேர் பெரிய ஆள்லாம் நிறையா சொல்கிறாங்க. இது நல்லா சுய தொழில், சொந்தமான தொழில் இது. ஆனால் நல்லா மெயின்டைன் மட்டும் பண்ணணும். ரொம்ப ரிஸ்க்கானது இருக்கிறதுலே மெயின்டைன் தான் ஆடு மாடு தொழிலில் ரொம்ப இருக்குது. சில பேர் கரெக்டாக சொல்கிறாங்க. சில பேர் நல்லா 10,000 ரூபாய்க்கு வேலைக்கு போயிடும், அதுவே போதும் அதுவே போதும்னு அங்கனே நிப்பாட்டிடுறாங்க. நம்ம அதை நினச்சிக்கிட்டு 10,000 ரூபாய் பேண்ட் சட்டை போட்டு நீட்டாக இருக்கலாம் அதவே நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா முடியாது. நான் பார்த்தேன், கஷ்டப்படாமல் காரியம் நடக்கவே நடக்காது. நமக்கு தேவையானது நமக்கு பிடிச்ச தொழில், ஒரு சுய தொழில் வேணும். அதுக்காக தான் என்றைக்குமே ஒரு தெரிஞ்சுக்கங்க. எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய பணக்காரங்களாம் சொல்கிறது என்ன, ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆளாவது தொழில் பண்ணால் தான் அந்த குடும்பம் கொஞ்சமாவது எப்படி சொல்ல ஃபைனான்ஸ் ரீதியாக முன்னேறுவாங்க. இல்லாட்டினா எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருந்தால் கடைசி வரைக்கும் முன்னேறது கஷ்டம். அடுத்த தலைமுறைக்கு அது பாதிக்கும். என்னை கேட்டால் எனக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆள் ஏதாவது சுய தொழிலாவது வச்சுருக்கணும். நல்ல தொழில். எல்லாரும் வேலைக்கு 10,000 ரூபா, 5,000 ரூபா, 20,000 ரூபா, 30,000, ஏன் 1,00,000 ரூபாய்க்கு வேலைக்கு கூட போனாலும் வேலை வேலை தாங்க. என்றைக்குமே தொழில் தொழில் தாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டே நான் புரிஞ்சுக்கிட்டேன். நமக்கு ஒரு சின்ன தொழில் சுய தொழில் வேணும். அதனால தான் தொழில் எடுத்துக்கிட்டு அதனால் கௌரவமில்ல அது ஒரு ஓரத்தில் ஒதுக்கி வச்சுக்கிட்டு மற்றதை நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். என்னன்னு தெரில, 3 நாளும் எருமை மாட்டுக்காரங்களை காணோம். அவங்க ஊருக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கலங்க அதுவே அந்த கிடங்கு அப்படியே இல்லை கலங்காமல் அப்படியே சிவப்பாயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலாக மாறிடுச்சு. 3 நாளும் சத்தத்துமே அந்த ஏரியா பக்கம் வந்து அந்த கிடங்குல தான் கிடக்கும். அவங்க ஊருக்கு அவங்க போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதான் என்னடா காணமே எருமை மாடு சத்தமே காணோன்னு பார்க்குறேன். ஓடையில் வந்து ரொம்ப நாள் ஆன மாதிரியே ஃபீல் ஆகுது. நம்ம எனக்கு தெரிஞ்சு 3 நாள் ஆச்சா வரல, நம்மளும் வர இங்கிட்டே தெரிஞ்சிட்டோம். நம்ம இன்றைக்கி ஓடையில் கொஞ்ச நாள் விடுவோம். நமக்கு கிளைமேட் என்னமோ வெயில் அடிக்காமல் அப்புறம் மேகம் மூடுதுங்க பார்த்தியா. இன்றைக்கி மழை வருங்க. யூடியூப்லேயே நம்ம தமிழ்நாட்டிலே ஏகப்பட்ட வீடியோ வந்திருக்கும். சில வீடியோ தமிழில் பார்த்துருப்பீங்க. இத்தனை ஆடு வச்சிருந்தால் இத்தனை மாதம் இத்தனை லட்சம் எடுக்கலாம், அதிக ஆடு வளர்ப்பில் இருந்தால் ஆடிக்காரே வாங்கலான்னுவாங்க. அதெல்லாம் நம்பிடாதீங்க. அதை நம்பி ஆட்டுக்குள்ளே இறங்கி அந்த அத்தனை இவ்வளோ அச்சம் எடுத்துடலாம், அத்தனை கோடி எடுத்துடலாம் நம்பிக்கை நினச்சி உள்ளே வந்துடாதீங்க. ஒரு குத்து மதிப்பாக ஒரு கால்குலேஷன் போடுங்க. 10 தாயாடு இருந்தால் இத்தனை லட்சம் 1 லட்சம் வரைக்கும் எடுப்புன்னு சொல்லுவாங்க. அது வில்லேஜில் சொல்லுவாங்க. அது உண்மை தான். 1 லட்சம் எடுப்பாங்கன்னா 10 தாயில் வர ஒரு 20 குட்டி 18 குட்டின்னு வச்சுங்க, 18 குட்டி அப்படியே சேல்ஸ் பண்ணிடுவாங்க. பொட்டையை வைக்க மாட்டாங்க, கட்டாயம் வச்சுக்க மாட்டேன், விற்றுருவாங்க. சில பேர் நான் கம்மியாக தான் வச்சேன் 10 தாயாடுலேருந்து நான் 40,000 50,000 தான் வச்சுருந்தேன். அது என்ன காரணம்டா, பொட்டையை வச்சுக்கிட்டு கெடா மட்டும் விற்றுருவாங்க. அப்போ பொட்டை இருக்கும்ல, அதை கணக்கில் சேர்க்கவே மாட்டாங்க. இல்லாட்டினா அந்த ஏரியாவில் நான் பொட்டையை விற்றுட்டு ஆனால் மொத்தமாக இவ்வளோ தான் ரேட்டு போச்சுன்னா காரணம்டா அவங்க ஏரியாவில் ஆட்டுக்கறி விலையை கூடி இருக்காது. வெறும் கிலோ 400 ரூபா, 450, 500, 450 இருக்கும். ஏன்னா எனக்கு பக்கத்து ஊரில் வெறும் 550 தான் இருக்குது. இன்னும் 600 கூட வரல. சிலது 500 இருக்குது அதுக்கு மேற்க ஊர்லாம். அதனால் அந்த ரேட்டு பொறுத்து அந்த மார்க்கெட்டை பொறுத்து எனக்கு மாறுபடும். அதை நினச்சிக்கிட்டு நம்ம தூத்துக்குடியில் ஒரு கிலோ 900 1000 போகுது, நம்ம அதை பார்த்து சூடு போட்டுக்கிட்டு நம்ம அந்த இத்தனை குட்டி வளர்த்தா இத்தனை லட்சம் எடுத்துடலாம், அதெல்லாம் அந்த சோழிக்கு ஆகாதீங்க. அதை நம்பிடாதீங்க. அந்தந்த ஊருக்கு அந்தந்த மார்க்கெட் ஏற்ற மாதிரி போகும். விற்றீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வெளியில் போய் விற்றீங்கன்னா உங்கள்கிட்ட வண்டி வசதி இருந்துச்சுன்னா உங்கள் எப்படி சொல்ல, இந்த நம்ம ஷார்ட்ஸ் மூலமாக போட்டு வாட்ஸ்அப் மூலமாக போட்ட ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விட்டுறாங்க. வெளியிலேருந்து ஆள் வந்து எடுத்து அவங்களே போட்டு எடுத்தாங்கன்னா அது உங்கள் பொறுத்தளவு லக்கு தான். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு அந்தந்த ஊர் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு எங்கள் இதில் என்ன சொல்கிறேன், எனக்கு பக்கத்து ஊரில் எங்கிட்டு கொஞ்சம் இருக்குது. கிடாக்கறியை மட்டும் 800 ரூபாய்க்கிட்ட போகிறாங்க. இப்போ தாயாடு வந்து 600 550 வரைக்கும் போகுது. ஏன் நான் இருக்க ஊரில் 600 650 700 கிட்ட வரைக்கும் வந்துருச்சு. முக்கால்வாசி ஆடி மாதம் இந்த கோயில் ஏதாவது முக்கியமான அந்த சீசன் தீபாவளி டயத்தில் மட்டும் அன்றைக்கி மட்டும் விலை 700 750 800 வரைக்கும் கொண்டு போகிறாங்க தாயாடு கறியே. கிடாக்கறி 900 ரூபாய் வரைக்கும் போயிடுது. அதனால் சொல்கிறேன், அந்தந்த ஊர்க்கிட்டுக்கு அந்தந்த மார்க்கெட்டுக்கு ஏற்ற போல் கறி விலை கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். அதை நினச்சிக்கிட்டு பார்த்துட்டு கால்குலேஷன் பண்ணி இறங்க. இத்தனை தாயாடு வச்சா இத்தனை லட்சம் எடுக்கணும், பரன் போட்டோன்னா இத்தனை தாயாடுக்கு இத்தனை தீவன செலவு வரும், அதுக்கேற்ற மாதிரி மெயின்டைன் பண்ணணும், எவ்வளோ செலவாகும், அதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஆடு வளர்ப்பில் இறங்குனா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக ஆடி கார் வாங்குற, அம்பானி கார் வாங்குற அதெல்லாம் சோழி ஆகாதுங்க, பருப்பு வேகாது. அதை நம்பிடாதீங்க, நம்பிடாதீங்க, நம்பிடாதீங்க. ஆடு வளர்ப்பில் கோடியில் சம்பாதிக்கலாம்னு சொல்லுவாங்க. கோடியில் சம்பாதிக்கலாம், வீடு கட்டியிருக்காங்க வில்லேஜில் நிறைய பேர் ஆடு வளர்த்து வீடு கட்டிடுவாங்க. அது உண்மை தான். ஆனால் அதுக்கான கால நேரம் எடுத்துக்கிறோம். கிட்டத்தட்ட அவங்கள எப்படி சொல்ல 300 400 தாயாடு செம்பரி தாயாடு வச்சு மேய்ச்சிருப்பாங்க. அந்த காலத்தில் மேய்ச்ச நல்லா இருந்திருக்கும். அதனால் அப்போ ரொம்ப டைம் அப்போயே வீடு கட்டிருக்க மாட்டாங்க. ஒரு 10 வருஷம் 20 வருஷம் மேய்ச்சி அந்த காசெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் வீடு கட்டியிருப்பாங்க. அதனால் ஆடு வளர்த்தலாம் இத்தனை கோடி வீடு கட்டிடலாம், மாடி வீடு கட்டிடலாம், கார் வாங்கிடலாம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கெடா குட்டி விற்க மேய்ச்சி பரல் மேய்க்கிற அளவுக்கு நல்லா யாரும் வைக்க மாட்டேங்க. பரலில் மேய்க்கிறதுக்கு பெஸ்ட்டு தாங்க. பரலில் மேய்க்க போகிறேன்னா கெடா குட்டியாக வாங்கி நல்லா வச்சு அப்படியே மாற்றி மாற்றி அதுக்கு வெயிட் ஏற்றி விற்றுங்க. இல்லை என்கிட்ட தாயாடு வளர்க்க போகிறேன்னா அப்போ வளங்க, பயமில்லாமல் வளங்க. பரலில் வைக்கிறதும் தப்பாக எடுத்துக்க மாட்டேன். ரொம்ப அதிகமான செலவு வைக்காதீங்க. பரல் போடாமலும் கூட சும்மா பண்ணேன் அப்படியே கீழே தரையிலே போட்டு மண் தரையிலே போட்டு தாயாளுக வச்சு வளங்க, இல்லாட்டி கிடா குட்டியாக வச்சு வளங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். தீவன செலவு தோட்டம் கடை இருந்துச்சுன்னா மெச்சு போகலாம். நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேங்க. நல்ல தீவன செலவுக்கு கரெக்டாக அதுக்காக மெயின்டைன் பண்ணி அதுக்காக அப்படியே நமக்கு தோட்டம் இருக்குது, மேய்ச்சல் இல்லை. அப்போ ஒவ்வொரு இதிலும் அந்த அதுக்கான இருக்குது இந்த ஜிஞ்சுபா வெளி மசாலு, அது போக இன்னொரு ஒரு மரவே இருக்குமே சரியான இது, அது பேர் மறந்து வச்சு தல, என்ன பேர் எனக்குன்னு தெரியல. ஏகப்பட்ட ஃபீடு இருக்குது. அதெல்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு ஆடுக்கு நல்லா வெயிட் வரும். உங்களுக்கு மேய்ச்சல் நல்லா கொண்டு போலாட்டி பரல் போடாமலே வச்சு ஓட்டிடலாம். அதிகமாக மேய்ச்சி நான் வளர்க்கணுமா ஆடு வளர்க்கணுமா அதுக்கு செம்பரியில் இறங்கிருங்க. எனக்கு தெரிஞ்சு அதான் நல்லது. ஒரு ஆள் கூட குறைஞ்சபட்சம் 100 மேலே மேய்க்கலாம். நல்லா மேய்ச்சோம்னா கொஞ்சம் தாயாடு 100 தாயாடுக்கு மேலே இருந்துச்சுன்னா அழகாக உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வருஷத்துக்கு ஒரு இத்தனை லட்சம் எடுக்கலாம். ஒரு எப்படி சொல்ல குறிப்பிட்ட அளவுக்கு நல்லா எடுக்கிறாங்க. ஒவ்வொரு ஏரியா பொறுத்தளவுக்கு எங்கள் ஏரியாவில் தெரியல எவ்வளோன்னு தெரியல எனக்கு. மற்ற ஏரியாவில் குறைஞ்சபட்சம் 200க்கு மேலே வளர்க்குறாங்க. ஆனால் ரிஸ்க் அதிகம். எவ்வளோன்னா ரொம்ப அதுக்கு அப்படி 24 ஹவர்ஸ் செம்பரி ஆட்டுக்குள்ளேயே இருக்கணுங்க. அதாங்க அதில் ஒரு பெரிய தலைவலி. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அதுக்குள்ளேயே கிடக்கணுமா கிடக்கணும். வெள்ளாட்டை பொறுத்தளவுக்கு கறி கணக்கு தான். ஆனால் அது வந்து எண்ணிக்கை சிறுக்கு சிறுக்குன்னு வேகமாக கூட்டம் கூடும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அதை மெயின்டைன் பண்ணுறது செத்தம் சிவனாண்டி. அது ஏன்னா அது மேய்ச்சல் முறைலாம் கொண்டு போனால் அப்படித்தான் ரொம்ப உடம்ப உருகி போடும். நான்லாம் ரொம்ப ஓடி ஓடி தான் ரன்னிங்லேயே இந்த வெள்ளாடு வைக்க. ஏன்னா வெள்ளாடு வந்து அதிகமாக நம்மளை தவிக்க விட்டு போடும். அதனால தான் இப்போ குறைச்சபட்சம் ஒரு ஆள் 20 தாயாடுக்கு மேலே வைக்க மாட்டாங்க எங்கள் ஏரியாலாம். செத்துரும்டா சாமி வேணாடான்றாங்க. ஏன் வெள்ளாடு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு விறுவிறுவிறுன்னு காசை எடுத்துகிட்டு விறுவிறுன்னு அந்த சரி ஆடை விற்றுட்டு ஒதுங்கிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ண முடியாது, அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் செம்பரி ஆடை பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு ஒரு குட்டியை போட்டாலும் கடை கடை கொஞ்சமாக தேடி தேடி அது ஒரு வகையான அப்படி மல்டிபிளாகவே போய்கிட்டே இருக்கும். நானும் உங்கள் கூட பேசிக்கிட்டே ஓட பக்கம் வந்துட்டேன். என்ன நான் மட்டும் தான் வந்திருக்கேன், இவங்க எவ்வளோ உள்ளே இறங்கல என்னன்னே தெரில, இறங்காமல் இருக்காங்க. இங்கே பாருங்க, வகுத்தில் நம்ம நெத்தி போட்டு வகுத்தில் ஒரு முள் குத்தி ரொம்ப நாள் கிடந்திருக்கு. நானும் பார்க்கலந்தா அதுவும் கிடந்திருக்கு. என்னடான்னு பார்க்குறேன் இந்த இடத்துல இது எடுக்கவும் முடியல, கையில் பிடிக்கலாம், ஆனால் நிற்க மாட்டேன்றா, வலிக்குது போல, ரொம்ப இறங்கியிருக்கு. எடுத்தாச்சுங்க. நல்ல முள், சின்ன முள் தான், ஆனால் உள்ள பாதி இது உடஞ்சி வச்சு உள்ளே தான் இருக்குது. ஆனால் ரத்தம் வருது நினைக்கிறேன். ரத்தம் வந்தால் முள் இருக்காது. என்ன எவ்வளோ உள்ளே இறங்க மாட்டேன்றீங்களாடா, உள்ளே இறங்கணுன்னான்றாங்க, திங்கணுன்றாங்க. இப்போ ஒருத்தி தான் நல்லா திண்டுக்கு இருக்கா, அங்கிட்டு ரெண்டு பேர். இவங்களை இந்த முள்ளுக்குள்ளேருந்து கொண்டு வரப்பட்ட பாடு பெரும்பாடு, வரமாட்டேன்றாங்க. அங்கிட்டு நல்லா புல் கிடக்கு, இருந்தால் இது கொஞ்சம் பச்சை புல்லு, பச்சை திண்டாங்கன்னா கொஞ்சம் இவங்களுக்கு இந்த ஏக்கம் அதாவது கொஞ்சம் தீரும். இன்றைக்கி எப்படியும் மழை வந்தாலும் வரலங்க. பாருங்க, நல்லா இந்த பக்கம் இறங்கியிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இப்போயே கும்மிரிக்கு இருக்கு, என் மழை எப்போ வரும்னு தெரில. இந்த பக்கம் ஆனால் அந்த தெரில, மழை வந்தால் வரலாம் சீக்கிரம். ஆடி காற்று அடிச்சுக்கிட்டே தள்ளிக்கிட்டே போயிடுச்சுங்க மழை. நேராக இப்போ மதுரை சிட்டிக்குள்ளே பேஞ்சிக்கிருக்கு. அங்கிட்டே பேஞ்சிட்டு அதுக்கப்புறம் அங்கிட்டு வரலாம். ஆடி காற்று அடித்தா மழை வராது. நான் சொல்ல முடியாது. இந்த மழை இங்கிட்டு ஒரு மழை நல்லா இறங்கிருக்குங்க. எந்த மழை வந்தாலும் வரலாங்க. ஏன்னா இன்றைக்கி மழை பெஞ்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும், இன்னும் கொஞ்சம் பச்சை பிடிக்கும். கச்சா நல்லா மேய்ஞ்சிக்கோ, மழை நல்லா வந்துக்கிட்டே இருக்குது. எங்கே இங்கே இருந்துச்சு அப்படியே சுவங்கின்னு அங்கேருந்து அங்கே போயிட்டு அப்படியே நேராக எங்கே மழை அடித்து ஊற்றிக்கிறங்க. எந்த ஏரியானா எனக்கு தெரிஞ்சு திருமங்கலம் ஏரியாவில் மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். அதான் நல்லா தண்ணியாக இருக்குது அந்த பக்கம். இந்த மேகம் வருமா மழை வருமானு ஒன்றும் சரியாக தெரியவில்லையே. வெயிலும் குறைஞ்சிக்கிட்டே போகிறது. லைட்டாக சாரம் விழுகுது. எனக்கு தெரிஞ்சு சொட்டு வைக்க போகுது. நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ஞ்சிக்கிருக்காங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மழை வந்தாலும் நினைக்கலாம். நம்ம என்ன சுவிட்சை போட்டு நிப்பாட்ட போக முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. மழை நல்லா காற்று நின்றுச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு மழை வரலாம். என்ன போகலாமா? அங்கே ஒரு கருச்சு முக மழை வந்தாலும் வரட்டும், எனக்கு ஒரு இலை பிச்சு குர்றா, இலை பிச்சு குர்றாட்டுக்கு இருக்கா. சரி வா போவா. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பிடிக்காதுங்க லைக்கை போட்டு விட்டுருங்க. இதே மாதிரி புது வேலை பெரிய வேலை சந்திப்போமா உங்களை நண்பர்களே. See you soon. We will back next video, another next video. Okay, bye bye. நம்மளும் இங்கே எப்படி இங்கிலீஷ் கற்றுக்கிட்டாச்சுப்பா. பார்த்தீங்களா, அட்டியா பார்த்தா டப்பு டும்பு டும்புட்டுக்கு இருக்குது. வரும்போது வா நீங்கள் அசால்ட்டாக திருங்க வாங்கடா, அங்கிட்டு இருந்து ஓடியாந்துட்டு இங்கே வந்து நின்றுட்டாங்க பார்த்தியா. ஓடியா ஓடியா ஓடியாரா உசுரை கொடுத்து விடு. நம்ம சின்ன வயசு பாப்பா காது தூக்கிட்டு வர ஊப்பிச்சு வர பாரு. டிக்கி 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 ஆத்தே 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 இப்படி இப்படி என்ன முகத்தில் ஓடியாரா. ஆத்தே ஆத்தே வாடா வாடா மழை வருதுடா. ஆத்தே அடிச்சு ஊற்று நானே போறீங்களா கரைய போறீங்களா. வேகமா ஓடியா வாடா வாடா தனா விட்டே நீ தான் கடைசியா.